Hello everyone, அடுத்து வரக்கூடிய 48 ஹவர்ஸ்க்குள்ள உங்க மனசுல நினைச்ச விஷயங்கள் உங்க காதல் வாழ்க்கையில நடக்குமா நடக்காதா? இந்த ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் தான் இன்னைக்கான ரீடிங்கா இருக்க போகுது. இது ரெசனேட் ஆகாதவங்க பார்க்க வேண்டாம். ரெசனேட் ஆச்சுன்னா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கான பதில் இதுல இருக்கும். ஒரு டைம்லெஸ் ரீடிங்கா நம்ம இதை பார்த்துட்டு இருக்கோம். So குவிக்கா ரீடிங் பார்த்துடலாம். உங்க மனசுக்குள்ள எந்த கேள்விகள் இருந்தாலும் சரி, அது உங்க காதல் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்காக இந்த பிரபஞ்சம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம மைனர் ஆர்கானாஸ் பார்த்துடலாம். ஸோ டே டு டே லைஃப்ல சொல்லக்கூடிய லெசன்ஸ் இதுதான். ஸோ ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க வந்து பேலன்சிங் பண்ணிட்டு இருக்கீங்க. அது இமோஷனலா கூட இருக்கலாம். பென்டக்கல் சொல்லும் பொழுது மணி ரிலேட்டட் இஷ்யூஸ், உங்க காதல் வாழ்க்கையில பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தால கூட இப்ப பாதிப்புல இருக்கலாம். அதற்காக நீங்க அதை பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து மணி அப்படின்ற ஒரு விஷயம் லவ்க்குள்ள வந்துருச்சு, ரிலேஷன்ஷிப்குள்ள வந்துருச்சுன்னா அது கட்டாயம் அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபேவரபிள் பண்றது கிடையாது. ஸோ அதற்காக கூட நீங்க பேலன்சிங், உங்க இமோஷன்ஸை பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ அடுத்ததா நீங்க எதை சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ உங்க பார்ட்னர் கிட்ட, எதை கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ, அல்லது அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு வார்த்தைகள், ஒரு ப்ரொபோசல் உங்க கிட்ட வருமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு பிளஸ்ஸிங்ஸை தான் கொடுக்குது. 48 ஹவர்ஸ்க்குள்ள அவங்க என்கிட்ட பேசிடுவாங்களா, ஒரு கம்யூனிகேஷன் இருக்குமா அப்படின்லாம் நினைச்சீங்கன்னா கட்டாயம் அது நிகழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வெற்றி, ஒரு மனசுல வந்து ஒரு விஷயத்துக்காக நீங்க போராடிட்டு இருக்கீங்க, அது வெற்றி கிடைக்கணும்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. எனக்கு இதுல வந்து சக்சஸ் தான் கிடைக்கணும், எனக்கு இவங்க பேசணும், என்னை பிளாக்ல இருந்து எடுத்து விடணும், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல வந்து நீங்க மனசுல வந்து ரொம்ப தீவிரமா மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு விஷயத்த. ஸோ அதை மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்க விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு நிகழக்கூடிய, இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக நடத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஸோ உங்க எனர்ஜியுமே பாத்தீங்கன்னா ஒரு புதிய ஒரு நியூ சேனலைஸ்டு எனர்ஜியா மாறத்துக்கான ஒரு நியூ ஓப்பனிங் இருக்கிறதுக்கான எனர்ஜியா இருக்கு. ஸோ இது எல்லாமே டே டு டே லைஃப்ல நீங்க பார்த்துட்டு இருக்க விஷயங்களா இருக்கு. லாங் டேர்ம்ல நம்ம பார்க்கலாம். ஸோ லாங் டேர்ம்ல பார்க்கும் பொழுது நீங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நீங்க உங்க மனசுல எதை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது கட்டாயம் பண்ணுங்க. உங்களுக்காக த மெஜிஷியன் வந்திருக்காங்க, அது கண்டிப்பா உங்களுக்கு எல்லா அபண்டன்ஸோடையும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. நீங்க பயப்படவே தேவையில்லை. இப்போ இப்படி இருக்கே, இது ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்ற தாட்ஸ்லாம் உங்க மனசுக்குள்ள இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு சொல்றேன், அந்த தெளிவு உங்களுக்கு வரும். இது வேணுமா வேண்டாமா, இந்த சுச்சுவேஷனை நான் எப்படி ஹேண்டில் பண்றது, இதை நான் என்ன பண்றதுன்னு தெரியாத குழம்பிய நிலையில இருந்து இதை பாக்குறீங்க அப்படின்னும் பொழுது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஒரு குட்டைக்குள்ள ஒரு கல்லு போட்ட உடனே வந்து நிறைய வேவ்ஸ் வந்து அங்க குழம்பிடும் அந்த குட்டை. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு தெளிவு வரும். அந்த பேஷன்ஸ் தேவைப்படுது, அந்த டைம் கைடன்ஸ் தேவைப்படுது இந்த இடத்துல. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, நீங்க எப்படி எதிர்பார்க்கறீங்களோ அந்த பார்ட்னர் உங்க லைஃப்ல வருவாங்க. புதிய புதிய பிகினிங் உங்க லைஃப்ல இருக்கு. ஒரு சன்ரைஸ், ஒரு டார்க்கான ஸ்பேஸ்ல சன்ரைஸ் வந்துச்சுன்னா எந்த அளவுக்கு ஒரு பிரைட்னஸ் வந்துச்சுன்னா நம்ம மனசு வந்து ஒரு நிம்மதி அடைஞ்சிடும். ஒரு டார்க்கா இருக்கும்பொழுதுதான் அந்த இடத்துல நம்மளுக்கு பய உணர்வு வரும். ஸோ அந்த பயம்லாம் கடந்து ஒரு புத்துணர்ச்சியான ரெஃப்ரெஷிங்கான நியூ லைஃப் உங்களுக்கு வரத்துக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது லாங் டேர்ம்ல கண்டிப்பா நடக்கும் நம்ம எடுத்த ரீடிங்ல. பட் டே டு டே லைஃப்ல நீங்க இப்போ நினைச்ச விஷயங்கள் கண்டிப்பா சக்சஸ் கொடுக்கக்கூடிய விஷயங்களா தான் இருக்கு. ஒரு கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், அல்லது நீங்க சொல்ல விரும்புற விஷயங்கள், நீங்க கம்யூனிகேட் பண்ண வேண்டிய விஷயங்கள், அல்லது உங்களுக்கு வரணும்னு நினைக்கிற ஒரு நியூஸ் எது இருந்தாலும் அது கண்டிப்பாக வரும். அதே மாதிரி நீங்க கொஞ்சம் உங்க லவ் லைஃப்ல ஃபினான்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க இன்க்ளூட் பண்ணியிருக்கீங்கன்னா அதை பேலன்ஸ் பண்ண கத்துக்கோங்க, ஓவர் டூ பண்ணாதீங்க. பென்டக்கல்ஸ் எப்போ வந்து நம்மளுடைய இமோஷன்ஸ் கூட வருதோ அது அந்த அளவுக்கு ஃபேவரபிள் தராது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பேலன்சிங் பண்ணிட்டு உங்களுடைய எனர்ஜியை ஆக்டிவா வச்சுக்கோங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அடுத்ததா நம்ம லவ் ரீடிங், லவ் அண்ட் ரொமான்ஸ்ல நம்மளுக்கு உங்க பார்ட்னரோட அல்லது நீங்க நினைச்ச விஷயத்துக்காக வரக்கூடிய எனர்ஜி ஃப்ளோ எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ நம்ம இப்போ கரண்டா பார்க்கறது ஒரு எனர்ஜி ஃப்ளோ தான் நம்ம பார்க்குறோம். நெக்ஸ்ட் 48 ஹவர்ஸ்ல எனர்ஜி ஃப்ளோஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். என்ன மாதிரியான தாட்ஸ் அதிகமா இருக்கும், அது உங்களுக்காக இருந்தாலும் சரி உங்க பார்ட்னருக்காக இருந்தாலும் சரி எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். So long distance twin flame நிறைய பேருக்கு இப்போ நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இவங்க தான் என்னுடைய ட்வின் ஃப்ளேமா, இவங்க தான் என்னுடைய சோல்மேட்டா நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த பர்சன் உங்களுடைய ட்வின் ஃப்ளேமாகவோ அல்லது சோல்மேட்டாகவோ இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு கனெக்ட் உங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே இருந்துகிட்டே இருக்கு. நிறைய வாட்டி நீங்க வந்து வேண்டான்னு சொல்லி அவாய்ட் பண்ணியிருக்கலாம், அவங்க உங்களை வேண்டான்னு சொல்லி அவாய்ட் பண்ணியிருக்கலாம். பட் இவங்க கூட உங்களுக்கு அந்த லாங் டிஸ்டன்ஸ்க்கான ரிலேஷன்ஷிப் கண்டிப்பா தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த Twin Flame அப்படின்றது நீங்க கனெக்டடா இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நிறைய நேரங்கள்ல நீங்க க்ளோஷர்ஸ் கொடுத்துருக்கலாம். க்ளோஷர் இது முடிஞ்சிருச்சு, not at all connected or meant to be, accept closure அப்படின்னு சொல்லி நீங்க ரொம்ப 100% உறுதியோட நீங்க க்ளோஷர் கொடுத்துருப்பீங்க, அல்லது அந்த பார்ட்னர் உங்களுக்கு க்ளோஷர் கொடுத்துருப்பாங்க, உங்க பர்சன் உங்களுக்கு க்ளோஷர் கொடுத்துருப்பாங்க. ஆனாலும் இந்த எனர்ஜி எப்படி இருக்குது, லாங் டிஸ்டன்ஸாக இருக்கட்டும், லாங் டிஸ்டன்ஸ் எப்படி சொல்றாங்க, love knows no distance is it time and space.
அவங்க எங்க இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, உங்க கூட கனெக்டடா தான் இருக்காங்க அப்படின்ற அந்த ப்ராமிஸ் நம்மளுக்கு இன்னைக்கு வந்திருக்கு. So இப்போ நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இது கண்டிப்பா ரெசனேட் ஆச்சுன்னா எஸ்ன்னு சொல்லுங்க. நிறைய பேர் ட்வின் ஃபிளேமான்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, க்ளோஷர் ஆயிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. இதற்கு முன்னாடியும் உங்களுக்கு க்ளோஷர் நடந்திருக்கும். So இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு கனெக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு கார்ட்ஸா இருக்கு. நெக்ஸ்ட் 48 ஹவர்ஸ்ல உங்களுக்கு க்ளோஷர் நினைச்ச விஷயங்கள் கூட கட்டாயம் ஒரு தெளிவான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. So கிளியரன்ஸ் கார்டு நம்ம எடுக்கலாம். So கிளியரன்ஸ் கார்டில் டேரட் நம்மளுக்கு இந்த யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய கிளியரன்ஸ் என்ன, உங்க எனர்ஜியை என்ன மாதிரியான 48 ஹவர்ஸ்ல இருக்க போகுது, உங்களுக்கான கைடன்ஸை என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். So இதுல 2 கார்ட்ஸ் நம்ம எடுத்துடலாம். 2 கார்ட்ஸ்ல கிளியரன்ஸ் கார்டா நம்மளுக்கு வரக்கூடியது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்திருக்கிறது, நீங்க நிறைய ஸ்ட்ரகிள்ஸை இப்ப எதிர்கொண்டுட்டு இருக்கீங்க. உங்க மனசுலயே பாத்தீங்கன்னா நிறைய இமோஷனல் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கு. ரொம்ப வந்து நீங்க வந்து உங்களுக்கே வந்து நீங்க ஒரு விக்டிம் ஆயிட்டோமோ, இந்த இடத்துல நான் வந்து தோக்கடிக்கப்பட்டேனோ, எல்லாரும் என்னை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்களோ அப்படின்லாம் நினைச்சா உங்களுக்குள்ளேயே பல கேள்விகள் போராடிட்டு இருக்கீங்க. So இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு கேள்வியோட இருக்கீங்க. பட் அந்த ஃபாஸ்ட் மூமெண்ட் கண்டிப்பா இருக்கு. நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் வந்து கட்டாயம் நடக்கும். நிறைய பேர் இந்த தருணத்துல நான் சொல்றேன், என்னை ஏமாத்திட்டு போனவங்களுக்கு அவங்களுக்கு தண்டனை கிடைக்குமா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இப்படி கூட நினைச்சிட்டு இருப்பீங்க. எல்லாருக்குமே வந்து பாசிட்டிவாவே லவ் லைஃப் இருக்குமான்னு பார்த்தோம்னா அப்படிலாம் இருக்காது இல்லையா? So அந்த மாதிரி கேள்விகள் இருந்துச்சுன்னா கட்டாயம் அவங்களுக்கு ஃபாஸ்டா ஒரு தீர்ப்பு கொடுக்கக்கூடிய அந்த ஜட்ஜ்மெண்ட் டே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது நிகழக்கூடிய சம்பவங்கள் வாழ்க்கையில நடக்கும். So மற்றவங்களை வந்து நம்ம அந்த அளவுக்கு கர்ஸ் பண்ணலன்னா கூட அவங்க பண்ண விஷயத்துக்கு கட்டாயம் அவங்க அனுபவிப்பாங்க. So அதை நீங்க புரிஞ்சுக்கலாம். ரொம்ப ஃபாஸ்டா நடக்கும் அது. So உங்க மனசை யாரு கஷ்டப்பட்டு படுத்தி இருந்தாலும் சரி, So அது கண்டிப்பா நிகழும். கரண்ட் சுச்சுவேஷன் கார்டு எடுத்து இதை கம்ப்ளீட் பண்ணலாம். கரண்ட் சுச்சுவேஷன்ல 48 ஹவர்ஸ்ல நம்மளுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஆல்ரெடி ஒரு கார்டு நம்மளுக்கு அப்பியர் ஆயிருக்கு. So கரண்ட் சுச்சுவேஷன்ல நம்மளுக்கு வரக்கூடிய கார்ட்ஸ் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். So இதுலையுமே நம்மளுக்கு ஒரு soulmate, நீங்க நினைச்சிருக்க ஒரு person, partnership, soulmate, life partner அப்படின்னு நினைச்ச பர்சன் கிட்ட இருந்து ஒரு ஆரோ, ஃபாஸ்டான ஒரு சிக்னல்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
இது ஃபாஸ்டா நான் உங்க வாழ்க்கையில நடக்கும். நீங்க இப்போ அவங்க கிட்ட இருந்து எனக்கு ஒரு சிக்னல் கிடைச்சா நல்லா இருக்கும், ஒரு தெளிவான பதில் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு நிகழும். அடுத்ததா ஒரு பிளேஃபுல்னஸ் உங்க லைஃப்ல இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்ணுங்க, அந்த சேஸ் பண்ணிட்டே இருக்காதீங்க, அந்த பர்சன் பின்னாடி போகிட்டே இருக்காதீங்க, சேசரா இருக்காதீங்க, கம்முன்ட்டு விட்டுருங்க. லைஃப்ல அவங்க வந்தாலும் சரி வராட்டியும் பரவாயில்லைன்ற அந்த தாட்குள்ள போய் சேஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் பி, நீங்க நீங்களா இருங்க, அவங்க கண்டிப்பா திரும்பி வருவாங்க. சேசரா இருக்கும் பொழுதுதான் அவங்களுக்கு நிறைய வெறுப்புகள் அவங்க மனசுல வரும். So கோ டிபெண்ட், ஏன் இவங்க வந்து என் பின்னாடியே சுத்திட்டு இருக்காங்க, ஏன் இவ்வளோ டிபெண்டா இருக்காங்க, என்ன கொஞ்சம் ஃப்ரீயா விடலாம் இல்லையா அப்படின்ற அந்த ஒரு தாட் அவங்க மனசுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். So நீங்க வந்து ஒரு யூனியன் நியூ ஃபேஸ்க்கான ஒரு டைம் பீரியடை நீங்க வெயிட் பண்ணிட்டே இருங்க. கொஞ்சம் டைம் கொடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இன்விடேஷன் உங்க லவ் லைஃப்ல ஒரு ஆரோ மாதிரி ஃபாஸ்டா வரும். ஒரு சர்ப்ரைஸ் கம்யூனிகேஷன், ஒரு கால் அல்லது மெசேஜ் அல்லது ஏதோ ஒரு டெக்ஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பா வரும். அல்லது யார் மூலியமாகவோ தேர்ட் பர்சன் மூலியமாக கூட அவங்கள பத்தி ஏதோ ஒரு விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். So இவங்க தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நிறைய பேர் இவங்க தானா அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க உங்க சோல்மேட்டா இருக்கிறதுக்கு நிறைய பர்சன்டேஜ் ஆஃப் ஆன்சர்ஸ் இருக்கு. பர்சன்டேஜ்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80 to 90% வரைக்கும் கண்டிப்பா நம்ம சொல்லலாம். இந்த பர்சன் வந்து உங்க லவ் லைஃப்ல அது கார்மிக் பார்ட்னரா இருந்தாலும் சரி, அல்லது உண்மையாகவே ட்வின் ஃபிளேமா இருந்தாலும் சரி, அவங்க உங்க கூடயே தான் சுத்திட்டு இருப்பாங்க. So இன்னைக்கான ரீடிங் நெக்ஸ்ட் 48 ஹவர்ஸ்ல நீங்க நினைச்சது நடக்குமா அப்படின்னு நம்ம கேட்டு அதற்கான கிளியரன்ஸ் நம்ம நிறைய எடுத்தோம். நிறைய பேருக்கு இது ரெசனேட் ஆயிருக்கும் நான் நம்புறேன். உங்க பார்ட்னரோட எனர்ஜிஸ் பிளஸ் உங்களோட எனர்ஜியை நீங்க எப்பயுமே ஹாப்பியா சந்தோஷமா வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். Thank you so much.